சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு, பலருக்கும் தெரியாத நான்கு யுகங்களாக அருள் கொடுக்கிற முருகப்பெருமானோட ஆலயத்தை பத்தி தான் பார்க்க போறோம். குமரகிரி குமரன் கோவில். ராவணனோட முன்னோரும் அகஸ்திய முனிவரோட சீடருமான புலஸ்தியர் ஞானம் பெறதுக்காக இந்த இடத்துல முருகப்பெருமானை குறிச்சு தவம் செஞ்சாரு. கந்த கடவுளும் புலஸ்தியர் தவத்துக்கு இறங்கி அவருக்கு காட்சி கொடுத்தாரு. ஞான உபதேசமும் செஞ்சாரு. அப்போ புலஸ்தியர் கந்தபெருமான் கிட்ட தனக்கு அருள் கொடுத்த இந்த இடத்துல கோவில் கொண்டு இங்கேயே இருந்து மக்களுக்கும் அருள் கொடுக்கணும்னு கேட்டுக்கிட்டாரு. புலஸ்தியரோட வேண்டுகோளை ஏற்ற கந்த பெருமானும் இந்த இடத்திலேயே வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமியா காட்சி கொடுத்து மக்களுக்கு அருளாசியும் வழங்கிட்டு வராங்க. நான்கு யுகங்களாக இந்த ஆலயம் இருந்துட்டு வருது. நிறைய விதமான இயற்கை சீற்றங்களோட தாக்குதல் இந்த மாதிரி காரணத்தினால புலஸ்தியர் பூஜை செஞ்ச கோவில் இப்போ இல்ல. ஒரு சில நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி புதுசா கோவில் புனரமைக்கப்பட்டது. யாத்திரையா வந்த ஒரு துறவி, அவரோட பெயர் நரசிம்ம சுவாமிகள்னு உள்ளூர் மக்கள் சொல்றாங்க. அவர் வந்து மலையை பார்த்தாரு, மரங்களையும் பார்த்தாரு, அடர்ந்து படர்ந்து விரிந்திருக்கிற நிழலையும் பார்த்தாரு. அப்பாடான்னு மரத்தடிக்கு கீழே அமர்ந்தாரு. அப்படியே ஜிலு ஜிலுன்னு காற்று தேகத்துல பட்டதும் தூக்கம் கண்ணை சுழற்சி அடைச்சது. தூங்கியே போனாரு. அட நீயும் இங்க இளைப்பாறுறாயான்னு சாட்சாத் அந்த முருகப்பெருமானே இங்க இளைப்பாறி இருக்கிறான்னு ஒரு அசரீரியும் கேட்டுது. அதிர்ந்து போய் கண்ணு முழிச்சாரு. மாம்பழத்துக்காக பிரச்சனை வந்து சண்டையானப்போ பழனிக்கு கோபிச்சுட்டு போன முருகப்பெருமான் இந்த இடத்துல வந்து இளைப்பாறினாருன்னு அந்த அசரீரி மறுபடியும் சொன்னுச்சு. இங்க குன்றும் இருக்குது, குமரனும் வந்து இளைப்பாறி இருக்கிறான். நம்ம கிட்ட பொன்னும் பொருளும் காசும் ஆட்களும் இருந்தா இந்த குன்றுல கோயில் கட்டலான்னு மனசுக்குள்ளே நினைச்சிட்டு தன்னோட யாத்திரைய தொடர்ந்தாரு. பழனிக்கு போனாரு. முருகப்பெருமான கண் குளிர தரிசனமும் செஞ்சாரு. கண்கள் மூடி முருகப்பெருமானுக்கு எதிர அமர்ந்துகிட்டாரு. அப்போ வயது முதிர்ந்த கிழவர் எதிர வந்து நின்னாரு. அவரை தொட்டு உசுப்புனாரு. துறவியும் கண்ணை திறந்தாரு. கோயில் கட்ட ஆசைப்படுறியா? காசு இல்லையா? பிச்சை எடு, பிச்சை எடுத்து கோயில் கட்டுன்னு சொல்றாரு. இந்தா இதை வச்சுக்கொன்னு திருவோடையும் கொடுத்தாரு. நடந்தாரு, மறைஞ்சே போயிட்டாரு. துறவி சிலிர்த்து போனாரு. வந்தவர் முதியவர் இல்ல, மனுஷரும் அல்ல, சாட்சாத் அந்த முருக கடவுளே வந்திருக்கான். இது தெய்வ சங்கல்பம்னு நெஞ்சுருகி போனாரு. அங்க அந்த மலையில கோயில் கட்டுற பணியிலையும் இறங்குனாரு. யாசகத்தை வாங்கினாரு. கோயில் கட்டுற பணியை தொடர்ந்தாரு. அழகுற எழுந்து அற்புத ஆலயமா அமைஞ்சிருந்தது. குமரன் குடி கொண்டிருக்கிற மலைன்றதுனால குமரகிரின்னு பெயரும் வந்தது. இன்றைக்கும் குமரகிரின்ற பெயர்லயே அழைக்கப்பட்டுட்டு வருது. மாம்பழத்துக்காக தனித்து வந்தவர் இளைப்பாறிய இடம்ன்றதுனால இங்க இருக்கிற முருகப்பெருமானுக்கு மாம்பழத்தை தான் நைவேத்தியமா வைக்கிறாங்க. பக்தர்கள் மாம்பழம் கொடுத்து பிரார்த்தனை செஞ்சு வேண்டிக்கிறாங்க. இந்த கோவில் சேலம் மாவட்டத்துல இருக்கு. கோவிலோட அமைப்புன்னு பார்த்தோம்னா முன்னூறு படிக்கட்டுகளை கொண்ட ஒரு அழகிய கோவிலா இது இருக்கு. மலையோட அடிவாரத்துல ஒரு விநாயகர் சன்னதியும் நவக்கிரக சன்னதியும் நமக்கு காட்சி கொடுக்குது. சின்னதா படிக்கட்டுகள் இருக்கு. அதுக்கு மேல ஏறி போனீங்கன்னா ஞானத்தை கொடுக்கக்கூடிய ஞான விநாயகர் சன்னதி இருக்கு. ஞான விநாயகரை தரிசிச்சதுக்கு அப்புறமா மேல தொடர்ந்து போனோம்னா தேவசேனா வள்ளி சமேத சுப்பிரமணிய சுவாமி கோவில் இருக்குது. நான்கு திருக்கரங்களோட அழகா காட்சி கொடுக்கிறாரு சுப்பிரமணிய சுவாமி. சுப்பிரமணிய சுவாமியை ஒரு முறை வலம் வந்துட்டா ஆலயம் பூர்த்தி அடையும். ஆலயமானது ரொம்ப சின்ன அளவில் இருந்தாலும் சக்தி அள பெரியது. புலஸ்தியர் பூஜை செஞ்ச ஒரு அற்புதமான திருத்தலம் இது. நான்கு யுகங்களாக இருந்து வரக்கூடிய திருத்தலமும் கூட. ஒரு மிகப்பெரிய பாறையை குடைஞ்சு அதுல சுப்பிரமணிய சுவாமியோட கருவறை உருவாக்கப்பட்டிருக்கு. நாம பிரகாரத்தை வலம் வர்றப்போ இந்த காட்சி நம்மளால பார்க்க முடியும். புலஸ்தியரும் அகத்தியரும் அருணகிரியாரும் இன்னும் மற்ற முனிவர்கள் கூட இந்த தலத்துல சுப்பிரமணிய சுவாமியை பூஜை செஞ்சிருக்கிறாங்க. அதனால ரொம்ப சக்தி வாய்ந்த திருத்தலமா இது இருக்கு. இங்க இருக்கிற சுப்பிரமணிய சுவாமியை வழிபாடு செய்யறதுனால திருமண தடை, கடன் நிவர்த்தி, கல்வியில சிறந்து விளங்குதல், நோய் நொடி நிவர்த்தி, புத்திர பாக்கியம் இது எல்லாமே கிடைக்கும். தரிசன நேரம்னு பார்த்தோம்னா மலைக்கோவிலா இருக்கிற காரணத்தினால காலை ஆறு மணியில இருந்து இரவு ஏழு மணி வரைக்கும் ஆலயம் தொடர்ந்து தரிசனம் செய்யறதுக்காக திறந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.